கையவர்களின் கூட்டம் அது காங்கிரஸ் கூட்டம் பித்தலாட்டத்திற்கு ஒரு கூட்டம் அது பிஜேபி கூட்டம் இதற்கு நடுவே புதிதாக டிவிக்கு முன்னாடியே ஒரு கூட்டம் அது டிவிகே கூட்டம் இந்த கூட்டங்களுக்கு மத்தியில் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் இளைஞர்களின் கோரிக்கைக்கு ஆதரவாக இங்கே ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இது நாம் தமிழர் கூட்டம் தமிழ்நாடு தேர்வாணையத்தின் முறைகேடுகளால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இளைஞர்கள் எங்களின் கோரிக்கைக்கு ஆதரவாக இங்கே கொண்டிருக்கிறது நாம் எப்படிப்பட்ட நாட்டில் வாழ்கின்றோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே குடிக்கிறவனுக்கு எல்லா சலுகையும் இருக்கு ஆனா படிக்கிறவனுக்கு எந்த சலுகையும் குடிக்கிறவன் சேர்த்தா கள்ளச்சாராயம் குடித்து சேர்த்தா பத்து லட்சம் ரூபாய் அரசு அறிவிக்கிறது விருப்பப்பட்ட படிப்பை படிக்க முடியாம தற்கொலை பண்ணி செத்தா எந்த சலுகையும் எந்த இதுவும் கிடையாது குடிகார மறுவாழ்வு மையத்தில் சேர்ந்து அவன் பூரண குணம் பெற்று வெளில வந்தா அரசு வேலையில் அவனுக்கு முன்னுரிமை தருவோம் என அறிவிக்கிறது இந்த அரசு

விடியல் பயணம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது கேள்வி நீங்க அரசு வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்களா இல்ல அறிவாலய கொத்தடிமை வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்களா என்ன வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்க என்ன மாதிரியான கேள்வி இந்த கேள்வி கேள்விக்கு பயில் சொல்றதுக்கு மூன்று மணிக்கு அளர வச்சு படிச்சோம் என்ன கேள்வி இது சரி கேள்விதான் இப்படி இருக்கு மொழிபெயர்ப்பு ஒரு கேள்வி ஜஸ்டிஸ் பார்ட்டி இன்ட்ரடியூஸ்டு த ஹிந்து ரிலிஜியஸ் என்டவுன்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு இது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுக்கு மொழிபெயர்ப்பாளர் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நீதி கட்சி இந்திய இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் என்பதை உருவாக்கியது இது சரியான மொழிபெயர்ப்பு ஆனா அதுக்கு அவன் மொழிபெயர்த்து வச்சிருக்கான் டிஎன்பிஎஸ்சி ல நீதி கட்சி இந்து மத ஒழிப்பை செய்தது எப்போது என்ன மாதிரியான ஒரு மொழிபெயர்ப்பு சரியா தவறான்னு கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்கேன் ஆனா அந்த நாலுமே சரியில்லை ஏன் இங்க நாடாளுவேன் சரியில்லை அதனால அந்த நாளுமே சரியில்லை அவ்வளவுதான் என்ன மாதிரியான ஒரு போக்கு என்ன முறைகேடு கர்நாடகா அண்மையில் இருக்கிற கர்நாடகா கே பி எஸ் ஒண்ணு கர்நாடகா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அந்த பப்ளிக் சர்வீஸ் இது மாதிரி மொழிபெயர்த்த கன்னட டிரான்ஸ்லேட்டர் கன்னட மொழிபெயர்ப்பாளர்கள் நடவடிக்கை எடுக்க சொல்லி கர்நாடகா கவர்மெண்ட் வலியுறுத்துகிறது

நான் ஜென்சி கீட்டு தொண்ணூறுகளின் இறுதியில் இரண்டாயிரம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் வளர்ந்த ஒரு மாணவன் நான் சொல்ற இரண்டாயிரத்தி ஆறு எட்டு நான் கேள்விப்பட்ட செய்தி இரண்டாயிரத்தி ஆறு எட்டு கருணாநிதி அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த கருணாநிதிக்கு வேண்டப்பட்ட செல்லமுத்து என்பவர் தான் டிஎன்பிஎஸ்சி தலைவராக இருந்தார் அந்த செல்லமுத்துவின் வீட்டில் சோதனை நடக்கிறது அந்த சோதனையில் சிபாரிசு கடிதங்கள் கிடைக்கின்றது படிச்சு எழுதி பரிசை எழுதி பாஸ் ஆனவனுக்கு தான் வேலைன்னா எதுக்கு சிபாரிசு கடிதம் அந்த ரைடுல சிக்குது சிபாரிசு கடிதம் யாருடைய சிபாரிசு கடிதம் அமைச்சர் கே என் நேரு கே என் நேரு உட்பட நாலு பேர் நாலு பேருடைய சிபாரிசு கடிதங்கள் அங்கே சிக்குகிறது அந்த அந்த வழக்கும் நீதிமன்றத்துக்கு வருகிறது ஆனால் அதை என்ன சொல்லி தப்பித்தார்கள் என்று தெரியுமா

ஒரே பகுதியில் ஒரே பகுதியில் தேர்வு எழுதிய எழுநூறு பேர் பாஸ் ஆயிருக்காங்க ஒரே தேர்வு தேர்வு மையத்தில் எழுதிய ஒரே சென்ட்ரலில் இருந்த தொண்ணூற்றொம்போது பேர் பாஸ் இது போக ஒரே தெருவில் வசிக்கிற பன்னெண்டு பேர் பாஸ் ஒரே தெருவில் வசிக்கிற உறவினர்கள் அண்ணே தம்பி மா மச்சான் என்ன எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஒன்றா படித்து மார்க் வாங்கனே ஒரே தேர்வில் ஒரே ஒரே உறவினர்கள் இருக்கவங்க பாஸ் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு எஸ்ஐ எக்ஸாம்பிள் முறைகேடு குரூப் டூ வில் முறைகேடு குரூப் ஃபோர்வில் முறைகேடு முறைகேடு மோட்டார் வாகன ஆய்வாளர் வேலைக்கு நடக்கக்கூடிய அந்த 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 விஷயத்திலும் முறைகேடு அரசு பல்மருத்துவர் அரசு உதவி பல் மருத்துவர் அந்த உதவி பல்மருத்துவர் வேலைக்கு நடக்கக்கூடிய தேர்வுகளிலும் முறைகேடு எல்லாவற்றிலும் முறைகேடு எல்லாவற்றிலும் முறைகேடு என்பது போல் என்று சொல்லும் போதுதான் தெரிகிறது இது முறைகேடு அல்ல குரூப் ஒன்னில் முறைகேடு குரூப் டூவில் முறைகேடு குரூப் போரில் முறைகேடு எஸ்ஐ எக்ஸாம் முறைகேடு ஒரே திருவுமையத்தில் பாஸ் ஆகிறார்கள் அதில் முறைகேடு எல்லாவற்றிலும் முறைகேடு ஏன் இந்த ஆட்சி அதிகாரம் இந்த இவர்கள் ஆட்சி செலுத்துகின்ற இந்த முறையே மக்களுக்கு கேடு இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்றத்தில் சொல்கிறார் டி தேர்வு மையத்தை திருத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று என்று அமைச்சர் பிடிஆர் டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்றத்திலே சொல்கிறார் ஆனால் இவங்க டி என் பி எஸ் திருத்தல அதுக்கப்புறம் அவரே திருத்திட்டாங்க வேற துறைக்கு மாத்திட்டாங்க என்ன மாதிரியான ஒரு ஆட்சி நிர்வாகம் இது ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் போது சொன்ன வார்த்தை டிஎன்பிஎஸ்இல் இவ்வளவு முறைகள் நடக்கிறது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களை கைது செய்யாமல் இடைத்தரகர்களை கைது செய்கிறது இந்த அரசாங்கம் திமிங்கலத்தை விட்டுப்புட்டு மீன் குஞ்சை பிடிக்கிறது இந்த அரசாங்கம்னு சொன்னார் ஸ்டாலின் ஆனால் அவர் முதலமைச்சராக வந்த பிறகு திமிங்கலத்தை பிடிக்காட்டி கூட பரவாயில்ல மீன் குஞ்சையே பிடிக்கலையே இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை எப்படிப்பட்ட ஆட்சி முறை ஐயா நாங்கள் வாழ வழியற்றவர்கள் எங்கள் அரசு வேலை நாங்கள் தவமாக தவம் இருந்து அரசு வேலைக்காக படிச்சு நாங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போய் பரிசு எழுதி எங்களுக்கு இந்த வேலை வேணும்னு சொல்லி நாங்கள் வம்பாடுபட்டு உழைச்சி எங்கள் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி பசி தூக்கத்தை மறந்து எல்லா விதமான உழைப்பையும் போட்ட பிறகும் கூட வரம் தர வேண்டிய தெய்வம் எங்களுக்கு நேர்த்தி கடன் என்று நெருப்பில் ஓடச் சொல்வது என்பது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை இப்படி வேலை வாய்ப்பையே கடினப்படுத்தக்கூடிய ஒரு சாமானியன் அரசு வேலைக்கு செல்ல வேண்டிய இந்த சாமானிய முறையே நீங்கள் நீங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கும் போது ஏற்கனவே படிக்கக்கூடிய மாணவன் எனக்கு ஏகப்பட்ட பொருளாதார நெருக்கடி அதிலும் அதிலும் நீங்கள் கொடுக்கின்ற இந்த முறைகேடான நிர்வாகம் எனக்கு டிஎன்பிஎஸ்சி மேலே நம்பிக்கை இழக்க நம்பிக்கை இழக்க வைக்கிறது நான் எப்படி அப்புறம் அரசு வேலைக்கு படிப்பேன் எனக்கு எதுக்கு அந்த அரசு வேலை நான் யோசிப்பேன் அரசு வேலை வேண்டாம் அரசு தேர்வாணையம் வேணாம்னு யோசிக்கிறேன்னா இந்த அரசாங்கமே வேணாம் அப்படின்னு நான் யோசிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் எவ்வளவு நாள் ஆகும் எல்லாத்திலையும் நம்பிக்கை இழந்துட்டேன் நான் எனக்கு எதுவுமே தேவையில்லை என்னை அரசியல் படுத்துவதற்கு செந்தம்பலன் சீமான் என்று ஒருவன் இருந்தார் அப்படியும் இல்லை என்றால் அரசியல் பாதையை தேர்வு செய்யாத நான் ஆயுத பாதையை தேர்வு செய்ய மாட்டேன் என்று என்ன நிச்சயம் அண்மைகள் ஸ்ரீலங்காவில் நடந்தது மங்களாதேஷில் நடந்தது ஏன் இப்ப நேபாளத்திலே நடக்குது என் சம வயது ஒற்ற ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டூ கே கிட்ஸ்னு சொல்லக்கூடிய என் சமது வயது ஒற்றவர்கள் பாராளுமன்றத்தை கொளுத்திட்டு செல்ஃபி எடுத்து போட்டுருக்கிறான் இன்னும் எத்தனை பேர் இங்கே உட்காந்துருக்காங்கன்னா அதே மாதிரி ஒரு செல்ஃபி எடுக்கணுங்கிற ஆசையோட எவ்வளவு சீமான் என்று ஒருவர் இல்லை என்றால் இங்கே எல்லாம் கொளுத்தப்படும் எல்லாம் தகர்க்கப்படும் ஏன் இந்த அத்தனை விலகி வெறிபிடித்து இவர்கள் பேருந்து நம்பிக்கை இழந்த என்னை போன்ற இளைஞர்களை அரசியல் படுத்துவதற்கென்று இங்கே தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் இருக்கிறார் அவர் மட்டும் இல்லை என்றால் நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் காவல்துறையை வைத்து கட்டி காப்பதாக நினைக்கிற சட்ட ஒழுங்கு உண்மையில் எங்க அப்பன் சீமான் போட்ட பிச்சை அதை நினைவுல வச்சுக்க ஆகவே இதை முறைப்படுத்தி ஆக வேண்டும் இதை நான் கோரிக்கையாக வைக்கவில்லை நான் எச்சரிக்கிறேன் இந்த அரசாங்கத்தை நீங்கள் இப்படியே இதே முறையோடு இதே ஜனநாயக அமைப்பை காத்து இந்த சிஸ்டத்துக்கு உடன்பட்டவர் மாணவர்களாக இளைஞர்களாக எங்களை விடுவது எங்களுக்கு நல்லதோ இல்லையோ உங்களுக்கு நல்லது புரட்சி ஓங்குக இளைய தலைமுறையே தலைமை தாங்குக இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர் தொடர்ந்து மகளிர் பாசனையின் ஒருங்கிணைப்பாளர் ஜான் அவர்கள்